ஓகே வினுஷா சொல்லுங்க.
முத்து அண்ணன், உங்க போன எபிசோட் பார்த்த அந்த டீ இஞ்சி டீ சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுல? நான் சொல்ல சொல்லி கூட்டு வந்தேங்கய்யா.
நான் நான் இல்ல, நான் எங்க பாட்டி கிட்ட சொல்லி காமிச்சேன் டீ இஞ்சி.
ஏ பாத்தியாடா எங்க வரை ரீச் ஆயிடுறா மறுபடியும் ப்ராப்பர்ட்டியா.
ஆ என்ன சார் இது?
எங்க வந்துச்சு இது?
இது எப்படி கத்துங்க?
எப்படி கத்தும்னா
இந்த நாய் எப்படி கத்தும்?
நாயா?
லொல் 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 வவ் வவ் வவ்.
வால் வால்னு கத்தும். ஏன்னா வாழை பிடிச்சிருக்கல. என்னங்கய்யா கண்டுபிடிச்சீங்களா இல்லையா?
அதான் வினுஷா அவங்க தான் சொல்லணும்.
சி
சி சி வந்து பாடி பில்டர் இல்லை அப்படின்னு சொல்லி வினுஷா லாக் பண்ணியிருக்காங்க. வேற வழி இல்லை. வைஷு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் லாக் பண்ணி ஆகணும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏ சி அண்ட் பி இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை தனித்தனியாக பார்க்க போகிறோம். ஓகே, ஏ லாக் பண்ண சோபனா அவரோட ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு போய் அவர்கிட்ட கொடுங்க.
ஆ அர்னால்டு வரேன்.
இதை நீங்களே வச்சுக்கங்க, எனக்கு வேற சைஸ் ஒன்று இருக்கு.
நீங்களே வச்சுங்க, வேற சைஸ் வேணுமா?
ஓ ஆ சொல்லித்தாங்க.
அப்புறம் என்ன தியரியா?
ஐயோ ஒத்த கையிலையா? ஓகே. ஆ ஷாக் அடிக்குது அவருக்கு.
இங்கே இருக்கா அப்படியே அங்கே அங்கே ஒரு பாடி பில்டரு அந்த கரலைக்கட்டையை வச்சு தான் முதுவே சொறிவார்.
ஆ அப்படியா?
ஆமாம்மா,
மூணு கேர்ள்ஸாக வந்ததுனால டேஸ்ட் பார்த்து என்ன குழம்புன்னு சொல்லணும்.
சொல்லவா?
ஆ ஏமா என்ன பாம்பா இருக்கு?
கார குழம்பு நினைக்கிறேன், அதான் காருது.
இல்லை ஒரு வாரம் ஆகுமா சொல்ல?
சாம்பார்.
சாம்பார். நீங்கள் என்ன தயிரா?
இல்ல மோரு.
உள்ளே விழுந்துடாதம்மா, எட்டி பார்க்குறோம்னு.
சாம்பார் தான்.
என்ன குழம்பு டக்குன்னு சொல்லுங்கள்.
சாம்பார்.
அந்த அளவுக்கு லென்த்து கிடையாது எபிசோடில்.
சாம்பார். சாம்பார்.
எனக்கு கொடுத்தது ஏழு நிமிஷம்.
முள்ளங்கி சாம்பார்.
முள்ளங்கி சாம்பார்.
என்ன குழம்புன்னு யாருக்குமே தெரில.
முள்ளங்கி சாம்பார்.
எப்படி முள்ளங்கி சாம்பார் நீங்கள் சொல்ல முடியும்?
அதான் முள்ளங்கியா இருக்கு.
கார குழம்புமா, கார் உள்ள இருக்குல்ல.
எங்க கிடந்த காருன்னு தெரியல, அதை உள்ள போட்டு அந்த பிள்ளைங்களை நக்க வேற வச்சு.
ஐயையே.
நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன்.
வினுஷா நீங்க லாக் பண்ண சி ரெடியா இருக்காரு. ப்ராப்பர்ட்டிஸோட நீங்களும் போங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே வைஷு, வேற வழி இல்லாம நீங்க லாக் பண்ண பி ரெடியா இருக்காரு, போய் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருங்க.
தம்பி முடியலன்னா சொல்லுங்க, அண்ணன் வந்து தூக்குவார். அண்ணன் அதை தூக்குவார், அண்ணனை நீங்கள் தூக்க வேண்டியிருக்கும்.
நான் அப்பவே நினைச்சேன், ஐயோ ஐயோ இவர் வந்து பர்ஃபெக்டா இருக்காரு, இவர் கிடையாது, டூப்லாம் கிடையாது அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் வேற ஆப்ஷனே இல்லாம
சரி, இந்த ரவுண்ட்ல மாத்திக்கலாம், நீங்க வந்து ரெஸ்ட் எடுங்க.
நான் மாட்டி உள்ள ப்ரோ.
ஓகே சோபனா, நீங்க ஏவை லாக் பண்ணியிருந்தீங்க, வினுஷா வந்து சிஏ லாக் பண்ணியிருந்தீங்க, வைஷு வந்து பிஏ வந்து பார்த்தா வேற வழி இல்லாமல் லாக் பண்ணியிருந்தீங்க. இப்போ வந்து ஆப்ஷன்ஸ் ஏதாவது மாத்திக்கிறீங்களா சோபனா? ஏல இருந்து வேற எங்கேயா போறீங்களா, இல்லை ஏல இருக்க போறீங்களா?
ஆ
ஏழே இருக்கிறேன்.
ஏல இருக்கிறீங்களா? வினுஷா நீங்க
ஏ சொல்றேன்.
ஓகே, சில இருந்து நீங்க ஏ போறதால நாங்கள் இப்போ நாங்கள் உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கம்மி பண்ணிக்கிறோம். ஸோ வினுஷாவும் ஏவை லாக் பண்ணியிருக்காங்க. ஆமா, மாத்துறீங்கல்ல, அதனால ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நாங்கள் லாக் பண்ணுவோம்.
அப்போ அதே சொன்னா எனக்கு என்ன வரும்?
எங்களுக்கு கோவம் வரும்.
சிலே இருந்து அது தப்பா இருந்துச்சுன்னா இரநூறு தான் போகும். இப்போ சில இருந்து நீங்கள் ஏக்கு மாற்றும் போது ஒரு ஹண்ட்ரடு, தப்பாக ஆச்சுன்னா ஒரு டூ ஹண்ட்ரடு.
ஆ சரி, ஓகே.
சில இருந்து நீங்கள் ஏக்கு பாருங்க.
ஆமா.
ஓகே, ஸோ சோபனா அண்ட் வினுஷா ஏக்கு ஏல இருக்காங்க. வைஷு நீங்க
சி.
நீங்க பில இருந்து சிக்கு போறீங்க. ஓகே, உங்களுக்கும் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கம்மியாகுது. ஸோ ஏ பி சி இவங்க மூணு பேர்ல யாரு சரியான டூப் அப்படின்றத லிஃப்ட் ஓபன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ ஏ தான் சரியான டூப்புன்னு கண்டுபிடிச்சது சோபனா அண்ட் வினுஷா. யா சொல்றேன், நீங்க வாரம் வாரம் வித்தியாச வித்தியாசமா கெட்டப் போட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்க வர்ற ஹீரோயின்ஸ் எங்களோட மவுஸ் எல்லாம் கம்மி பண்ணி கொஞ்சம் கருணை காமிங்க. நீங்க ஆமா,
உங்களுக்கு கருணை காமிக்கணும். போதுமா? வேற முள்ளைங்க எதுவும் காமிக்கணும்?
இரு இரு, இப்ப மாட்டுவார் பாருங்க, உருளை காமிங்கயா.
ஏய் உருளா
இன்னும் எல்லாத்துக்கும் ரெடியா இருப்பாங்க போல.
ஐயா எல்லாமே வச்சிருக்கோம். இப்போ கண்டுபிடிச்சிட்டீங்க, எங்களுக்கு வேலை ஈஸி.
ஆமா, ஆமா கிளம்புங்கய்யா.
அப்போ நான் கிளம்பட்டா? அதுக்கு முன்னாடி நீங்கள் அறிவாளிகள், தூக்குவாளிகள், உங்களுக்கு ஒன்று மட்டும் சொல்லிட்டாங்க, விடைபெறோம்.
சொல்லுங்கய்யா.
ரொம்ப நேரம் ஒரு விலங்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன். கண் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாயிடுச்சு. ஏன்?
ஏன்?
ஏன்னா நான் பார்த்தது கண்ணுக்குட்டி.
ஏ சிங்கம் போல, ஏ சிங்கம் போல நடந்து வரான் செல்ல பெறாண்டி, அவனை சீண்டியவன் தாங்க மாட்டான் உதையல்ல தாண்டி. எத்தில்லா டாங்கு டாங்கு.
ஓகே, ஆரம்பத்துல இருந்து ஏலேயே இருந்ததுனால சோபனாக்கு எந்த பாயிண்ட்ஸும் போகாம தௌசண்ட் பாயிண்ட்ஸ்லேயே இருக்கிறாங்க. வினுஷா ஒரு சின்ன சேஞ்ச் மட்டும் பண்ணாங்க, அதுக்கு வெறும் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் போய் இப்போ அவங்க நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்ல இருக்கிறாங்க.
ஸோ வைஷு, நீங்க ஏற்கனவே மாத்துனதுக்கு ஒரு நூறு, தப்பா சொன்னதுக்கு ஒரு இரநூறுன்னு போய் இப்போ எழுநூறு புள்ளிகள்ல இருக்கீங்க.